Hi friends, welcome to Santhosh Vlog. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ஒரு தொகுப்பு தாங்க. என்ன தான் நம்ம கத்தி கத்தி கூவி கூவி பேசினாலும் நீங்கள் ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்மளோட கடமை நம்ம செஞ்சு தானே ஆகணும். வாங்க, மோட்ரு எப்படி எடுத்து வருதுன்னு பார்க்கலாம். கிணத்துல நிறைய தண்ணி இருக்குது. அதை நம்ம செடிக்காக இப்போ எடுத்துடணும். பூச்செடிக்கு செடி ரொம்ப வாடிட்டுருக்கு. அதனால் மம்மிகிட்ட காலையில் திட்டு வாங்கிட்டு அப்படியே வயக்காட்டு பக்கம் வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், கிணத்துல நிறைய ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்க, இது ஆன் பட்டன் நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். பாருங்க, இதுதான் ஆன் பண்ணுறது. இது வந்து சேவ் பட்டனுங்க, இதை ஆஃப் பண்ணுறது. பாருங்க, இது ஃபீஸ் கரியர், இதெல்லாம் மூணுமே ஃபீஸ் கரியர். மூணு லைனும் இது வரும், லைன் வரும். ஏதாவது ஃபால்ட்டுனா நம்ம கழட்டி பார்த்துக்கலாம். அது மோட்டர் ஃபால்ட்டுனா அதை கழட்டி வச்சுட்டு மோட்டரை பார்த்துக்கலாம். நம்ம தண்ணி போகுதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். பாருங்க, தண்ணி போகுது. வாங்க, இப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். ஏன்னா வச்சுக்கோங்க, கொஞ்சம் வயக்காடு முன்னாடி இருக்குது, அதனால் கொஞ்சம் நடந்து போகணும், ஸ்பீடாக நடந்து போகணும். இங்கே பாருங்கள், மலை ஏற்றுற கட்டாலாம் சரிஞ்சு விழுந்து போச்சு பாருங்கள். என்ன தான் நம்ம கூவி கூவி பேசி பேசி போட்டாலே எங்கே லைக் வருது, ஃபாலோவர்ஸ் வருது, எதுவும் வர மாட்டேங்குது. சில நம்பர்கள்லாம் அப்படி தள்ளி விட்டுறீங்க. இது மேபின்னு உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது உங்களுக்கான ஒரு வீடியோன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் பட் இது யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நம்ம விவசாயத்தை பற்றி தான் முழு வீடியோவும் நம்ம போடுறோம். பாதி பாதி வீடியோவும் நம்மளுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி விவசாயம் பண்ணுறது, எப்படி நம்ம தண்ணி பாய்க்கிறது அப்படின்ட்டு. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. பாருங்க, தண்ணி பாருங்க, பூச்செடி தோட்டத்துக்கு வந்துருச்சு தண்ணி. பாருங்க, பைப்லேருந்து தண்ணி எப்படி ஊற்றுது பாருங்க. செம்மையாக போகுதுல்ல, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது. வெற்றிகரமாக தண்ணி ஊற்றுதுங்க பாருங்க, நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு தண்ணி பாருங்க. வாவ், வாங்க அப்படியே போகலாம். அப்படியே காடு வய எப்படி சொல்கிறது, வாய்க்கால்லையே போகலாம் வாங்க. பாருங்க, கத்திரிப்பூ கலர் பாருங்க, டார்க் கத்திரிப்பூ கலர் இந்த செடி. அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே போகலாம். போமா, மறக்காம மம்முட்டி எடுத்துக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி தண்ணி உடையும், அதெல்லாம் நீங்கள் கட்டிக்கணும். இல்லைன்னா அங்கே தண்ணி பாஞ்சிரும் பார்த்துக்கோங்க. இந்த உடஞ்சிட்டு போயிடும் எல்லாத்துக்கும். இங்கே பாருங்க, இது வந்து நாட்டு மிளகா செடி. இது காரம் வந்து பயங்கரமாக இருக்கும். அது பாருங்க, மிளகா வந்து சிறுசாக இருந்தாலையும் காரம் வந்து பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, செடி பூரா பச்சை மிளகா பாருங்க, அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க. இது நேச்சுரலான மிளகா. இது வந்து ஹைப்ரிட் மிளகாலாம் கிடையாது. ஹைப்ரிட் மிளகானா நல்லா பெரு பெருசாக காய் இருக்கும், அதில் ரொம்ப காரமும் அதிகமாகவும் இருக்காது. இது பாருங்கள், இது நல்லா நம்ம இந்த காய் வந்து பழம் பழுத்ததுக்கப்புறம் அதை நம்ம பழத்தை பொறிச்சிட்டு போய் வாடை வச்சு நல்லா காய வச்சு குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம செலவெல்லாம் வச்சு அது நம்ம லைட்டாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது மிளகாத்தூள் பொடியை போய் மிஷினில் கொண்டு வந்து அரைச்சோம்னா அது காரம் வந்து வேறு லெவலாக இருக்கும். அதாவது பழமொழி ஒன்று சொல்லுவாங்கள்ல மக்கள் வந்து, கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும்ன்ட்டு, அந்த மாதிரி இருக்கும் அது.
வாங்க போகலாம், தண்ணி போகிற போக்கில் போகலாம். இந்த தண்ணி பாய்க்கிறதுக்கு சரியான கேள்விங்க. கேள்வி வாங்கிட்டு நேற்றே பாய்க்க வேண்டியது, நேற்றே பாய்க்கல. இங்கே பாருங்கள், முள்ளுங்கிழங்கு இருக்குது பாருங்க. இதான் பண்ணி தண்ணி பாய்க்க போகிறோம். தண்ணி பாஞ்சிச்சு நினைக்கிறேங்க. ஒரு பாத்தி வெட்டி கட்டணுங்க. இங்கே பாருங்கள், வர விட்டு தண்ணி பாஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காடு பூரா நம்ம தண்ணி பாய்க்க வேண்டியது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இது பாய்ச்சிட்ருக்கோம். இன்னும் இதே முடியல. இங்க பாருங்கள், ஃபுல்லாக பாய்க்கணும். இது பாய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அந்த வீட்டு பக்கத்தில் இப்போ நல்லா பூந்தோட்டம் நல்லா மலர்ந்துருக்கு பார்த்தீங்களா, அதுவும் பாய்க்கணும். இன்னும் இந்த காடு பூரா பாய்க்கணுங்க. இன்றைக்கி சரியான வேலை இருக்குது, கடினமாக வேலை. அதுவும் இந்த கிளைமேட்டில் பாருங்கள், பனி வேறு மேலே வேறு அப்படியே பேஞ்சிட்ருக்கு. பாதி காடு தெரியல. இருந்தாலையும் கரெக்டாக 6 மணிக்கு எழுந்திரிச்சி வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, செஞ்சு தாங்க ஆகணும். நமக்கு உழைப்பு வேணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அதாவது விவசாயியாக பிறந்த மக்கள் யாருமே ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா விவசாயிங்க பாடுபட்டால் தான் அதுக்கான ஊதியமும் கிடைக்கும். மக்கள் டவுனில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் சேர வேண்டிய காய், அரிசி அந்த மாதிரிலாம் சேரும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணுறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஏன்னா உங்களுக்கான வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது மேக்ஸ் எப்படி சொல்கிறது, முழுக்க முழுக்க 100% இது உங்களுக்கான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.